நாம் நீண்ட காலமாக ஒரு விஷயத்தை தப்பாக புரிஞ்சிட்ருக்கிறோம். மனிதர்கள் அப்படின்னு சொன்னாலே அவர்கள் ஆறறிவு பெற்றவர்கள் அப்படின்னு தப்பாக புரிஞ்சு வச்சுருக்கிறோம். இங்கே ஓரறிவு வச்சிருக்கிற உயிரினங்கள் முதல் கொண்டு ஐந்தறிவு வச்சிருக்கிற உயிரினங்கள் வரைக்கும் அடிப்படையிலேயே சில வேறுபாடுகள் இருக்குது. உடம்பால் தொடுதல் உணர்வை மட்டும் வச்சிருக்கிற உயிரி ஓரறிவு உயிரி. எடுத்துக்காட்டு நம்ம செடி, கொடி, புல், மரம் இதெல்லாம் சொல்லலாம். மெய் உணர்வோட சுவை அறிகிற நாக்கு வச்சிருந்துச்சுன்னா அது ரெண்டறிவு கொண்ட உயிரி. எடுத்துக்காட்டு சிப்பி, சங்கு இதெல்லாம் சொல்லலாம். மெய், நாக்கு இதோட நாற்றத்தை உணர்ற மூக்கும் வச்சிருந்துச்சுன்னா வச்சுக்க அது மூணு அறிவு பெற்ற உயிரி. எடுத்துக்காட்டு கரையான், எறும்பு இதை சொல்லலாம். அடுத்து மெய், நாக்கு, மூக்கு இதோட பார்க்குற உணர்வு பெற்ற கண்களை வச்சிருந்துச்சுன்னா வச்சுக்க அது நான்கு அறிவு பெற்ற உயிரி. எடுத்துக்காட்டாக நம்ம தும்பி, வண்டு இதை சொல்லலாம். அடுத்து மெய், நாக்கு, மூக்கு, கண் இதோட கேட்குற உணர்வு பெற்ற செவியை அது வச்சிருந்துச்சுன்னா வச்சுக்க அது ஐந்தறிவு பெற்ற உயிரி. இதுக்கு எடுத்துக்காட்டாக நம்ம விலங்குகள், மனிதர்களையும் சொல்லுவேன். ஸோ மனிதர்கள் அப்படின்றவங்க ஐந்தறிவு பெற்றவர்கள் தான். எந்த மனிதன் உண்மையை வந்து அறியறதுக்கு அவனுடைய அறிவை வந்து பயன்படுத்தி அவன் உண்மையை இந்த உலகத்தில் இருக்கிற அந்த பரமாத்மாவை உணர்றானோ, உண்மையான இந்த இயற்கையை உணர்றானோ அவன்தான் ஆறறிவு பெற்ற மனிதன் அப்படின்னு நான் சொல்லுவேன்.